இந்த 2026 எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஓகே ஓகே நான் வந்து ஷூட்டிங் போறேன் அப்படின்னு அவர் போயிட்டாருன்னா அந்த கட்சியை யாரு காப்பாத்துறது, அந்த ஃபேமிலி யார் மெயின்டைன் பண்றது? அந்த மாதிரி அந்த கட்சியை மெயின்டைன் பண்ண போயிருக்கிறாரு. வேற ஒண்ணுமே இதுல நீங்க அந்த ஃபுல் ப்ரெஸ் மீட்டை பாருங்க, அதுக்கு பிறகு ஆதவர்ஜுனா கொடுத்த விளக்கத்தை பாருங்க, புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த விளக்கத்தை பாருங்க, அப்புறம் அந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் கொடுத்த விளக்கத்தை பாருங்க, அப்புறம் அந்த ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர் சொன்ன விளக்கத்தை பாருங்க. இவங்க யாரும் எந்த கிரெடிபிலிட்டியை பத்தி கேள்வி கேட்கல. செங்கோட்டையனுக்கு அப்படி என்ன முக்கியத்துவம்? நீங்க என்ன யோகியதையின் அடிப்படையில ஊழலற்ற ஆட்சி வழங்குவேன்னு சொல்லுவீங்கன்னு பத்திரிகையாளர் கேட்கல, நம்ம கேட்கிறோம். பக்கத்துல உட்கார்ந்துருந்த இவங்களும் வந்து இந்த ஜெயலலிதா பத்தி கேட்ட உடனே பார்க்கணும், ஒரு ஆதவர்ஜுனா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேற கேள்விக்கு ஓடிடுவோம், தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இதுல சிக்கிறாதீங்க, இது டிராப்பு.
ஏன் நீ பதில் சொல்ல வேண்டியதானே? வரலாறு திரும்புதுன்னு சொல்ற திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் முதல்ல வரலாறு படிச்சா இதெல்லாம் தெரியுது. அவர் சொன்னார் வரலாறு திரும்புதுன்னு சொன்னாரேன்னு சொல்லி என்னடா வரலாறு திரும்புதுன்னு செக் பண்ணி பார்த்தா இதுதான் வரலாறு. சட்டசபைக்குள் புகுந்த வன்முறையாளர்கள், இந்திரா காங்கிரஸ் அடங்காப்பிடாரி கும்பலின் குண்டர்களே, இது ஒரு தலைப்பு. இதய தெய்வத்தை கேவலப்படுத்தும் அடங்காப்பிடாரி. இதெல்லாம் யாரும் சொல்ல, நான் சொல்ல, நீங்க சொல்ல, யார் சொல்றா? தான் ஜெயலலிதா வந்து தாக்கப்பட்டாருங்க அவருடைய அரசியல் வாழ்க்கையில அப்படின்னு சொன்னா எங்க சொல்லுவாங்க?
சட்டமன்றத்துல கலைஞர் வந்து மாதிரி பட்ஜெட் படிக்கும்போது பிடுங்கி, அதாவது
அப்ப அந்த வண்டியிலேருந்து தள்ளி விட்டது முதல் முதலில் ஜெயலலிதாவை தாக்கியது அதிமுக தான்.
53 ஆண்டுகள் அனுபவம் கொண்டவர், அந்த அனுபவத்தோட வராரு அப்படின்னும் போது அந்த அனுபவம் இங்க பயன்படும் இல்ல.
ஆமா, சமீபத்துல இந்த மக்கள் சந்திப்புன்னு நடத்தினார்ல விஜய், எங்க நடத்தினாரு? அந்த ஜேபிஆர், அந்த ஜேபிஆர் இருக்கார்ல, அவர் வந்து ஜெயலலிதாவை குறித்து சொல்லியிருக்காரு.
ஜேபிஆர்
1984ஆம் ஆண்டிலேயே புரட்சி தலைவர் பிழைக்க மாட்டார் என்று பிரச்சாரம் செய்த நாசகாரி ஜெயலலிதா. ஜேபிஆர் திடுக்கிடும் தகவல். அப்பவே ஒரு தகவல். ஜானகியை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தது தவறு, அது சட்டவிரோதம், நீ கவர்னர் கூப்பிட்டதே தப்பு, நான் தான் வந்து ஊழலற்ற ஆட்சியை வழங்க போறேன், எம்ஜிஆருடைய சாவுலேயே சந்தேகம் இருக்குது, இது யார யாரும் சொல்ல உடன் நின்றது யாருன்னா இந்த செங்கோட்டையன்.
கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யறாரு, Amit shah பாக்குறாரு, இதெல்லாம் நடக்குது, முயற்சி.
எதுக்கு கட்சியை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எதுக்கு Amit shah பாக்குறாரு? உங்க கட்சி ஓனர் ஆகுது, அவர் எதுக்கே பாக்குறீங்க? இப்போ வந்து கட்சி மாறுறதா கால் மாறுறதா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இப்படி கால் இப்படி வந்து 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 அது விஜய் காலில் வந்து நின்றுருக்குது. அது வழக்கமா அந்த சில படங்கள்ல அந்த பெண்ணை சுத்தி விடும்போது கேமரா அப்படி ரோலா வந்து தெரியுமா, அப்படியே ரோலாகி வந்து நிற்கும். அதை சுத்தி விட்டதுல விஜய் காலில் போய் நின்றுருக்கிறாரு. அதுக்கு மேல இவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த கட்சியில பதவி வாங்கி என்ன பண்ண போறாரு? அதிகபட்சம் என்ன நடக்கும் தெரியுமா?
தமிழ்நாடு அரசியல் தொடர்பான செய்திகள், அப்பப்போ மாறக்கூடிய அரசியல் சூழல்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News App download பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்குது, கமெண்ட் பாக்ஸ்ல லிங்க் இருக்குது. Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேர் விலகன். இன்று நம்ம சிறப்பு விருந்தினர் தோழர் Makizhnan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
sengottaiyan TVKவில் சேர்ந்து விட்டார், பத்திரிகையாளரை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை பேசிவிட்டார். அது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர்,
போற வழியிலே பத்திரிகையாளர் மண்டை பிளக்கப்பட்டது.
ஆமா, அதிமுக பொதுச் செயலாளர் அது குறித்து கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். BJP யுடைய மாநில தலைவர் கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறார். ரொம்ப பரபரப்பா மாறிடுச்சு. ஒரு சாதாரண ஒரு தொகுதி எம்எல்ஏ அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு வந்து தமிழ்நாடே பேசக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு செய்தியாக மாறி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து வழக்கமாக அவரை பற்றி சொல்லும்போது அவர் வந்து அந்த கூவத்தூர் மேட்டர்ல முதல்வர் வாய்ப்பை இழந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் கூட அவரால் அதை அந்த போட்டியிலையும் அவரால் ஜெயிக்க முடியல.
போட்டியில வாய்ப்பை அவருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க.
அதாங்க, அந்த போட்டியில ஜெயிக்க முடியல அவர். ஓகே, அவர் வந்து இழந்துட்டார். இப்போ அந்த முதல்வர் வாய்ப்பை எப்படியாவது விஜய்க்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற லட்சிய கனவோடு ஒரு தூய்மையான ஆட்சியை வழங்குவது, புனிதமான தூய்மையான ரெண்டையும் சொல்றாரு.
புனிதமான
அந்த ஆட்சியை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். வீட்டில் குழந்தைகள்லாம் கேட்டால் கூட குழந்தைங்க சொல்லுது, அதாவது குழந்தைகள் ஆதரவு பெற்ற ஒரு கட்சி அப்படிங்கிறதுனால இந்த கட்சிக்கு வந்திருக்கிறதா அவர் சொல்றாரு.
டிவிகே.
சொன்ன உடனே பத்திரிகையாளர் டக்குன்னு இந்த ஒரு படத்துல வடிவேலு பிரஸ் மீட் கொடுக்கும் போது மைக்கை வாயில விடாதீங்கடா அப்படின்னு சொல்றாருல்ல, அது மாதிரி மைக்கை டக்குன்னு வாயில விட்டு அவர் என்ன கேட்டாங்க, அப்போ ஜெயலலிதா ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா? உடனே வடிவேலு கேட்பாரு தெரியுமா, யாரா யாரா அவன் கூட்டத்துல சத்தம் போடுறதுன்ட்டு. அதே மாதிரி செங்கோட்டையனோட ரியாக்ஷன் இருந்தது. இல்லை இல்லை, ஜெயலலிதா அம்மையோடைய ஆட்சியும் கூட தூய்மையான ஆட்சி தான், நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. இல்லைங்க, அவங்களாம் கேஸில் வெர்டிக்ட் வாங்கி கன்விக்ட் ஆகி 4 வருஷத்துக்கு மேலே ஜெயிலு அப்படிலாம் போனாங்களே, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அது வந்து அது தப்பாக கேஸ் போட்டாங்க. எம்ஜிஆர் வந்து புனித ஆட்சியை வழங்கினார், ஜெயலலிதா புனித ஆட்சியை வழங்கினான்னு சொல்கிறாங்கல்ல. இந்த ரெண்டு பேரும் மக்கள் மேலே எப்படி அத்துமீறல்களை நிகழ்த்தினாங்கன்னா இவங்களுடைய அனுபவத்திலேருந்தே சொல்லும்பொழுது, ஜெயலலிதா கேஸை பற்றி பேசும்பொழுது அரசாங்கம் நினைச்சா யார் மேலேயும் போலி கேஸ் போடலாங்க அப்படின்னு சொன்னார். அது ட்ராக் ரெக்கார்டு எதை பற்றி மனசில் சொன்னார்னா, செரினா மேலே கேஸு, நிறைய பேர் மேலே கஞ்சா கேஸு, இப்படி கஞ்சா கேஸ் போட்டாங்களே, அது வந்து ஒரு ஃப்ளோவில் ஒரு வாக்குமூலம். ஏங்க அம்மா மேலே கேஸ் சொல்றீங்க, அரசாங்கம் நினைச்சா உங்க மேலே கூட கேஸ் போடலாம். வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். மாமனிதர் sengottaiyan வந்திருக்கிறார் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்ல, வரலாறு திரும்புகிறது அப்படின்னு அந்த பக்கம் இருந்து இவரு கூறினார்.
அது என்ன வரலாறு திரும்புதுன்றாங்க.
யாரு? ஆதவ. அதுதான், அது கூறது தானே. நீ வந்து டேய் கூடா கூவு அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த பக்கம் ஆதவர்ஜுனா கூவை, அந்த பக்கம் இவரு புஸ்ஸி ஆனந்த் கூவை, அந்த பக்கம் IRS அவர் உட்காந்து தனியாக கூவிட்டு இருந்தார். இப்போ sengottaiyan வந்திருக்கிறார். என்னன்னு கேட்டால் அவர் 50 ஆண்டுகளுக்கு மேலே அரசியல் அனுபவம் பெற்றவர் அப்படின்னு. என்ன அரசியல் அனுபவம் பெற்றவர் அப்படின்னா, அவர் மேலே சொன்னவங்க யாரும் இதை சொல்லலை. ஆனால் உங்க மேலே 4 வருஷம் கேஸு, உங்களே தூக்கி ஜெயிலில் வைக்கணும்னு இது வந்துச்சு. அப்புறம் ஜெயலலிதா ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தானே அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் தானே அவங்களுக்கு வந்து குற்றம் நிரூபி போதுமான ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினான்னு சொல்லி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சிறப்பு நீதிமன்றம் வந்து அவருக்கு விடுதலை வழங்கியது. ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கு வந்து இந்த பரிசு தொகை வழங்கியது டிமாண்ட் டிராஃப்ட், அது தொடர்பாக அவங்க மேலே கேஸ் இருக்குது. நீங்க என்ன யோக்கியதையின் அடிப்படையில ஊழலற்ற ஆட்சி வழங்குவேன்னு சொல்லுவீங்கன்னு பத்திரிகையாளர் கேட்கல, நம்ம கேட்குறோம். பக்கத்துல உட்கார்ந்துருந்த இவங்கெல்லாம் வந்து இந்த ஜெயலலிதா பத்தி கேட்ட உடனே பார்க்கணும், ஒரு ஆதவ அர்ஜுனா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேற கேள்விக்கு ஓடிடும், தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இதுல சிக்கிறாதீங்க, டிராப்பு.
ஏன் நீ பதில் சொல்ல வேண்டியதானே? நாங்க வந்து ஒரு மாற்றத்துக்காக வந்திருக்கிறோம். மாற்றத்திற்காக வந்திருக்கோன்னா என்ன மாற்றத்துக்காக வந்திருக்கீங்க? உங்களுடைய அரசியல் எதிரி திமுக. அதாவது அவங்க பொருள்ல நம்ம அது வந்து ஒரு ஒரு வெங்காயமான வழக்கம். அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. கொள்கை எதிரி யாரும் அவன் தான் அரசியல் எதிரியா இருக்க முடியும். கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேறங்கிறது ஒரு புது வியாக்கியம். அவர் ஆதவ அர்ஜுனா டிக்ஷனரி.
நீ கொள்கை எதிரி, அதனால நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
கொள்கை எதிரியை ஃபைட் பண்றது அப்படிங்கிறது அவங்க பிரதான விதமா இல்லை. ஒரு காமன் ரெட்டாரிக்ல திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது தான். ஆக்சுவலி அதிமுக நிறைய அணி இருக்கு, உங்களுக்கு தெரியும். நான் மறந்துட்டா ஏதாவது நினைவுபடுத்துங்க. ஜெயதீபா அணி இருக்குது, புரட்சி தலைவி மாதவன் சார் தலைமையில் ஒரு அணி இயங்குது, அதுக்கு பிறகு எடப்பாடி தலைமையில் ஒரு அணி, ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணி, அதுக்கு பிறகு தினகரன் தலைமையில் ஒரு அணி, சசிகலா தலைமையில் ஒரு அணி, அப்புறம் வேலுமணி தங்கமணி அவங்க தலைமையில் ஒரு அணி, அப்புறம் லோக்கல்ல அவர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில கூட ஒரு அணி இருக்குன்னு நினைக்கிறேன்.
உள்ளூர் அளவுல புகழேந்தின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பெங்களூர் அணி ஒன்று வச்சிருக்கிறாரு.
ஆமா, அவர் இந்த பக்கம் திமுக போயிட்டார்ல, அவரு இப்போ அணியை வந்து கலைச்சிட்டாங்க. இப்போ என்னன்னு கேட்டா இவர் நேரடியா போய் இன்னொரு அணி வந்து புதுசாக தொடங்கப்பட்டிருக்குது, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் ஒரே கேள்வி.
விஜய் ரசிகர் மன்ற அணி.
ஆமா, இவரே 1972 எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தில் தான் இருந்தார். அங்கிருந்து அங்கே வராரு, மன்றத்துல இருந்து இங்கே வராரு. இப்போ எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்திலிருந்து புதிதாக ஒரு ரசிகர் மன்றத்தில் சேர்ந்திருக்கிறார். அதுதான் தவெக விஜய் ரசிகர் மன்றத்துக்கு வந்திருக்கிறார். மேபி எம்ஜிஆர் இப்போ இல்லை, இப்போ விஜய் தான் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் கூட போய் சேருவதை தாண்டி இதுல கொள்கை ரீதியான எந்த வியாக்கியானமும் இல்லை. இந்த தூய்மையான ஆட்சி வழங்குவவங்களெல்லாம் ஹம்பக். எடப்பாடி மேல திமுக கவர்னர்கிட்ட புகார் கொடுத்தான், அப்புறம் நடவடிக்கை எடுக்கலையாம். அதனால திமுக அதிமுக ஒன்னா. சரி, நீங்க என்ன சார் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இவ்வளவு நாள் நீங்க அதிமுக ஆட்சியில இருந்த பொழுது எடப்பாடி கூட சேர்ந்துட்டு அதுல பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு இவர் திடீர்னு பதவி கிடைக்கலன்னு அங்க வந்திருக்கீங்க நீங்க. அதுக்கப்புறம் இவர் எடப்பாடி நடவடிக்கை எடுத்த லட்சணம் இருக்குல்ல, அதுவே ஒரு விமர்சனத்துக்குரியது. அவர் என்ன பண்றாரு, இவங்க ரெண்டு பேருமே அமித்ஷா பார்க்க போறாங்க. அவர் ஒரு தடவை அமித்ஷா பார்க்க போறாரு, இவர் ஒரு தடவை அமித்ஷா பார்க்க போறாரு. இவர் அமித்ஷா பார்க்க போயிட்டு என்ன சொல்றாரு எடப்பாடி, முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும், அந்த கோரிக்கைக்காக போனேன். இவர் ஏற்கனவே போன முறை முத்துராமலிங்க தேவருக்கு அந்த குரு பூஜைக்கு போன போது அவர் மேல தாக்குதல் நடத்துறது அல்லது விமர்சனம், எதிர்த்து முழக்கங்கள் அதெல்லாம் இருந்தது. அந்த வன்னியர் இடஒதுக்கீடு ஒட்டி அங்கே எதிர்ப்பெல்லாம் அவர் கிளம்பிச்சு.
இவர் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா வருதா, இவர் இந்த பக்கமாக போயிட்டு Amit shah வை பார்த்துட்டு வந்துட்டாரு. Amit shah வை பார்த்து வந்துட்டு அவர் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க போறதை சொல்ல போயிருப்பாரா? நேராக அங்கே போய் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் போயிட்டு இது வரைக்கும் போகாத முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு இவரும் போயிட்டார். போனவொடனே அவர் தூக்கிட்டார். வேற எந்த கொள்கை ரீதியான வேறுபாடும் இல்லை. உங்களுடைய முன்னாள் முதல்வர் ஓபிஎஸோடு, அதுக்கப்புறம் உங்களுடைய முதல்வர் முன்னாடி நீங்க யாருக்கிட்டலாம் சேர்ந்து வேலை பார்த்தீங்களோ, யார் உங்களை முதலமைச்சர் ஆக்குனாங்களோ அந்த குடும்பத்தை சார்ந்த டிடிவி தினகரன் அவங்கள போய் பார்த்ததுக்கு நீக்கம். Amit shah உங்க கட்சிக்கு சம்பந்தமே இல்லை, அவர் யார் உங்க கட்சி ஓனரா? Amit shah போய் பார்த்ததுக்கு எந்த நீக்கமும் இல்லை. புரியுதா? கட்சி ஒழுங்கு நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து கட்சி ஒழுங்கை மீறி விட்டாரு. Amit shah போய் பார்க்கலாம், Amit shah ட்ட பஞ்சாயத்துக்கு போகலாம், அதெல்லாம் ஒழுங்கு மீறுவதில்லை. யார்கிட்ட பஞ்சாயத்து போனால் ஒழுங்கு மீறுறது? உங்க கட்சியில முன்னாடி இருந்த டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் ஒழுங்கு மீறுறது. இப்படிதான் அந்த நடவடிக்கை நடந்திருக்கு. உடனே இவர் வந்துட்டாரு, ஒரு வாராத வந்த மாமணி, இவர் வந்து நமக்குள்ள ஒரு கட்சிக்குள்ள ஒரு அனுபவத்தை வந்து திணிக்க போறாரு.
இல்ல, அப்ப ஆதவ் சொல்றதுல ஒரு யதார்த்தம் இருக்குல்ல. இப்ப இங்க வந்து செயல்திறன் மிக்க இளைஞர் படை இருக்குது, அங்க வந்து அனுபவம் இருக்குது. 53 ஆண்டுகள் அனுபவம் கொண்டவர், அந்த அனுபவத்தோட வராரு அப்படின்னும் போது அந்த அனுபவம் இங்க பயன்படும் இல்ல.
ஆமா, ஆனா அந்த அனுபவம் வந்து மரம் ஏறுறதுக்கு, கரண்ட் கம்பியில ஏறுறதுக்கு பயன்படாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர் ஏற்கனவே தன்னுடைய அரசியல் வரலாற்றில் படிக்கட்டு படிக்கட்டாக ஏறி ஒரு பொசிஷனுக்கு வந்து அந்த சுற்றுவட்டார பகுதியில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு முக்கியமான ஒரு எம்எல்ஏவாக ஆளுமையாக வளர்ந்துருக்கிறார்ல. அவரால் படிக்க அவர் வந்து கூப்பிட்டு மேலே என்ன இன்டர்வியூ நடந்திருக்கும், சார் உங்களுக்கு மரம் ஏற தெரியுமா, அப்புறம் வந்து உங்களுக்கு கரண்ட் கம்பம் ஏற தெரியுமா கேட்டுருவாங்க. வேற என்ன கேட்டிருப்பாங்க? கொள்கை ரீதியாக அது விசாரணை நடந்தால் எதன் பொருட்டு எங்கள் கட்சியை தேர்ந்தெடுக்கிறீங்க, எங்கள் கட்சிக்கு என்னென்ன கொள்கை, எங்கள் கட்சியில் வந்து கொள்கை தலைவர்கள் இவங்களாம் இருக்கிறாங்க, பெரியார் இருக்கிறார், பெரியார் பற்றி ஏதாவது தெரியுமா, அம்பேத்கர் பற்றி தெரியுமா, அல்லது அஞ்சலை அம்மாள் பற்றி தெரியுமா, ராணி வேலுநாச்சியாரை பற்றி தெரியுமா, இதெல்லாம் கேட்டிருப்பாங்களா? அதெல்லாம் கேட்டுக்க மாட்டாங்க. கட்சிக்கு வர்றீங்க, பெரிய ஆள், 50 வருஷம் வாங்க உள்ள. எங்களை வந்து இப்போ கவுண்டமணி ஒரு படத்துல எப்படின்னா பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி செந்தில் கேட்பார்ல, வா வலை போட்டு பிடிச்சேன் அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார். அதே போல என்னை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து என்னை துரத்தி துரத்தி பிடித்தீர்கள். இப்படிதான் அந்த கட்சி தாவல் அப்படிங்கிறது நடந்திருக்குது. வேற எந்த பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸும் கிடையாது.
இல்ல, அவர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கட்சி தாவனவர் கிடையாது இல்ல. கிட்டத்தட்ட 53 ஆண்டுகள்னா 53 ஆண்டுகளும் அதிமுகவில் இருந்தவர். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டதுனால அவர் வேற ஒரு கட்சிக்கு வந்திருக்கிறார். இப்போ 77 வயசு ஆயிருச்சு. இதுக்கு பிறகு அது கட்சி தாவல் கிடையாது இல்ல, அது கோஷ்டி தானே.
அப்போ ஜெயலலிதா அணிக்கு போனது என்ன கட்சி? ஏங்க, முதல்ல ஒரு கட்சி வரலாறு திரும்புதுன்னு சொல்றாருல, 72ல எம்ஜிஆர் கட்சி தொடங்குறாரு. கட்சி தொடங்கும் போது அவர் தொடங்கும் போதே ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சியில ஒரு பொறுப்பா ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வின்னு கேட்டா கணக்கு கொடுங்கன்னு கேட்கிறாரு. கணக்கு நீ தானப்பா கொடுக்கணும், நீ தானே பொருளாளர். பொதுவில் போய் கேட்டுட்டு அவர் கட்சியை அந்த கட்சியிலேருந்து வெளியே வர்றாரு. கணக்கு ஆக்சுவலி இவர்கிட்ட யாரோ கேட்டிருக்கிறாங்க. இவர்கிட்ட யார் கேட்டிருக்கிறா அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்கோம். அவர் கட்சியில போய் கேட்டாரு. இவர் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் 80 லட்ச ரூபா கருப்பு பணம் வச்சிருந்தா அவரே சொல்லியிருக்காரு. ஓகே, அவருடைய ஆட்சி காலத்துல நிர்வாகம் சீர்கெட்டு கிடந்தது. இன்னும் சொல்லப்போனால் தொழில்துறை வந்து தேங்கி கிடந்தது, பெரிய அளவில் தொழில் முன்னேற்றம் இல்லை, பொருளாதாரம் படுத்து கிடந்தது. இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது அவர் வந்து தொடர்ச்சியாக ஒரு இப்போ என்ன சொல்றது, உள்ளாட்சித்துறையில் நடத்தப்பட வேண்டிய தேர்தல், ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சமயத்தில் மட்டும் 30,000 கூட்டுறவு சங்கங்களுக்கு இவருடைய ஆட்சி காலத்தில் தேர்தல் நடத்தப்படலை. 13,200 பஞ்சாயத்துகள், 376 யூனியன்கள் இதுக்கும் தேர்தல் நடத்தப்படலை. எல்லாமே அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் இருந்து முழுக்க முழுக்க ஊழல் மலிந்த ஆட்சியாக தான் இருந்தது. இதை நானே சொல்லலை. 1986 வாக்கில் தன்னுடைய கட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாத்தையும் டக்குன்னு டிராப் பண்றது அப்படிலாம் முடிவெடுக்கிறார். எதுக்கு? அவருக்கும் லட்சியம் அதுதான். செங்கோட்டையனுக்கு இப்போ ஒரு லட்சியம் வந்திருக்குல்ல, என்ன லட்சியம்? நாங்கள் வந்து தூய்மையான ஆட்சி வழங்க போறோம். கிட்டத்தட்ட அவருடைய ஆட்சி அப்புறம் அவருடைய முடிவு எல்லாம் நெருங்கி கொண்டிருந்த காலகட்டத்தில் தூய்மையான ஆட்சி வழங்க போறேன்னு இவர் சொல்லியிருக்காரு.
26ல நடந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக பெரிய அளவுல ஜெயிச்சிருச்சு.
ம்
அப்ப அதிமுக மேல ஒரு அதிருப்தி வந்துருச்சு, நான் கட்சியை கலைக்க போறேன், ஆட்சியை கலைக்க போறேன்லாம் சொல்லிட்டு இருந்தவர் தான் அப்புறம் கடைசியில் அமைச்சர்கள் மேல பழிய போட்டார்.
ம் அதுதாங்க 86 வரைக்கும் நடத்தாம அப்புறம் அது நடத்துது, அப்புறம் தோத்து போயிடுறாருன்னு வச்சுக்கோமே.
அப்படித்தானே சர்ச்சை?
இதுக்கு பிறகு அவருடைய ஊழலற்ற ஆட்சியை வழங்குவது அப்படிங்கிற கனவு இருக்குல்ல, அந்த கனவை தாங்கி பிடித்து அதை நான் நடத்தியே தீர்வேன் என்று லட்சியம் கொண்டு வந்தவர் யார் தெரியுமா? ஜெயலலிதா அம்மையார். எப்போ ஜானகி ஜெய ஜானகின்னு சண்டை நடக்குதுல்ல, அந்த ஜெய ஜானகி சண்டை இருக்குல்ல, அந்த சண்டையை பற்றி தற்காலிகமாக தான் தற்செயலாக படித்தேன். நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்கும்ல சட்டமன்றத்தில், நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது பற்றி இதய தெய்வத்திற்கு பாரத ரத்னா கொடுத்தவர்கள் அடுத்த 48 மணி நேரத்தில் அவரது ஆட்சியை கவிழ்க்க முயல்வார்கள் என்று கருதவில்லை. மக்களை சந்திப்போம், அன்னை ஜானகி எம்ஜிஆர் சபதம். இது ஒண்ணு, சரியா? அதுல வந்த இது வந்து அண்ணா பத்திரிகையில 29 ஜனவரி 1988க்கு வந்த செய்திகள். 2-3 செய்தி தலைப்பு மட்டும் படிக்கிறேன். சட்டசபைக்குள் புகுந்த வன்முறையாளர்கள், இந்திரா காங்கிரஸ் அடங்காப்பிடாரி கும்பலின் குண்டர்களே, இது ஒரு தலைப்பு. அடுத்து என்னன்னு கேட்டா இவரு ராகவானந்தம் அப்படிங்கிறவர், இதய தெய்வத்தை கேவலப்படுத்தும் அடங்காப்பிடாரி. இதெல்லாம் யாரும் சொல்ல, நான் சொல்ல, நீங்க சொல்ல, யார் சொல்றா?
அதிமுக
அதிமுககாரங்களே அவங்க கட்சி பத்திரிகையில் எழுதியிருக்கிறாங்க. சட்டசபையில் காங்கிரஸ் வெறியாட்டம், வன்முறை ஆட்டம், சட்டசபை நடத்த விடாமல் ரகளை, சபாநாயகர் ஆசனத்தில் அமர முயன்றனர், காங்கிரஸ் தாக்கியதில் என் கண்ணில் காயம், அடங்காப்பிடாரி கும்பல் மைக்கை பிடுங்கி அடித்தனர். யாரு? PH Pandian. போட்டோவோட போட்டிருக்காங்க, அவர் கண்ணில் காயத்தோட. இனியும் மானங்கெட்ட வாழ்வு ஏன்? ஜெயலலிதாவுக்கு டாக்டர் சத்தியவாணி முத்து புத்திமதி. இதை நான் சொல்ல, சத்தியவாணி முத்து அம்மையார் தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் வந்து சமீபத்தில் இந்த மக்கள் சந்திப்புன்னு நடத்தினார்ல விஜய், எங்க நடத்தினாரு? அந்த ஜேபிஆர்.
ஜேபிஆர்
அந்த ஜேபிஆர் இருக்கார்ல, அவர் வந்து ஜெயலலிதாவை குறித்து சொல்லியிருக்காரு. 1984ஆம் ஆண்டிலேயே புரட்சி தலைவர் பிழைக்க மாட்டார் என்று பிரச்சாரம் செய்த நாசகாரி ஜெயலலிதா.
ஜேபிஆர் திடுக்கிடும் தகவல். அப்பவே ஒரு தகவல்,
இல்ல அப்ப ராஜீவ்காந்திக்கு கடிதம் எழுதுனதுங்கிறதெல்லாம் வெளியே தெரிஞ்சது தானே. கடிதம் எழுதி அவருக்கு வந்து ஆக்டிங் முதலமைச்சரா இல்லை, ஆக்டிவான முதலமைச்சரா இல்லை, அதனால என்ன வந்து முதலமைச்சராக்குங்கன்னு ஒரு
ஜானகியை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தது தவறு, அது சட்டவிரோதம், நீ கவர்னர் கூப்பிட்டதே தப்பு, நான் தான் வந்து ஊழலற்ற ஆட்சியை வழங்க போறேன், எம்ஜிஆருடைய சாவுலேயே சந்தேகம் இருக்குது, இது யாரும் சொல்ல அந்த ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவுக்கு உடன் நின்றது யாருன்னா இந்த sengottaiyan. இந்த வரலாறு திரும்புது, வெங்காயம் திரும்புதுதான் வரலாறு திரும்புதுன்னு சொல்ற திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் முதல்ல வரலாறு படிச்சா இதெல்லாம் தெரியுது. அவர் சொன்னார் வரலாறு திரும்புதுன்னு சொன்னாரேன்னு சொல்லி என்னடா வரலாறு திரும்புதுன்னு செக் பண்ணி பார்த்தா இதுதான் வரலாறு. இந்த வரலாறு இங்க திரும்புதான். அது என்ன அர்த்தத்துல சொன்னாருன்னு எனக்கு தெரியல.
இல்ல 87ல ஜெயலலிதா எம்ஏஜ் ஆகி மேல வந்தாங்க இல்லையா, அதை சொல்லியிருப்பாங்களோ?
என்ன எமர்ஜென்சி இந்த இது இல்லாம எப்படிங்க எமர்ஜென்சி மேல வந்தாங்க? ஜானகி அம்மையார் எம்ஜிஆர் ராமராஜ்யம் அமைந்தது. அது முடிந்ததற்கு பிறகு ஜானகி ராஜ்யம் தானேன்னு கேட்டு இந்த அம்மாவை நீ வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு ஹீல்ஸ் போட்டுட்டு நீ வந்து அந்த இதய தெய்வம் வந்து இறந்து கிடந்த பொழுது அங்க வந்து ஹீல்ஸ் போட்டு வந்தவதானே நீ அப்படின்னு சொல்லி அவனுக்கே திட்டிருக்காங்க. சத்யாமன் முத்து அம்மையார், அப்புறம் இவரு காளிமுத்து, எல்லாரும் கண்ட கண்ட வார்த்தை ஆரம்பி எல்லாரும் கண்டமணி திட்டிருக்காங்க. இப்போ கண்டமணி திட்டினவங்க அதுக்கு பிறகு இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா முதல் முதலில் தாக்கப்பட்டார். எங்க தாக்கப்பட்டார்? ஜெயலலிதா வந்து தாக்கப்பட்டாருங்க அவருடைய அரசியல் வாழ்க்கையில அப்படின்னு சொன்னா எங்க சொல்லுவாங்க?
சட்டமன்றத்துல கலைஞர் வந்து மாதிரி பட்ஜெட் படிக்கும்போது பிடுங்கி, அதாவது
அப்ப அந்த வண்டியிலேருந்து தள்ளி விட்டது முதல் முதலில் ஜெயலலிதாவை தாக்கியது அதிமுக தான். ஸோ அதனால இதை அவங்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ராஜேந்திர பாலாஜி தான் அற்புதமாக அந்த கட்சியினுடைய மன ஓட்டத்தை அவர் சொல்லியிருக்கிறார். மோடி எங்க டேடின்னு சொன்னார்ல, ஏன் சொன்னாரு? அவங்க வந்து எப்போதுமே தங்களை குழந்தைகளாக கருதுகிறார்கள். குழந்தைகள் செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சிக்கு தான் இவரும் போயிருக்கிறாரு. அப்போ ஒரு ஃபாதர் காம்ப்ளெக்ஸ், மதர் காம்ப்ளெக்ஸ் எப்பவுமே உண்டு. ஃபர்ஸ்ட் அவங்க அவர் அம்மா இப்போ எம்ஜிஆர் இறந்து போன உடனே ஜானகி கிட்ட இவங்க தான் அம்மான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் இல்லை இல்லை இவங்க அம்மா இல்லை, இவங்க தான் அம்மான்னு சொல்லி ஜெயலலிதா பின்னால் போனாங்க. 91ல ஆமா
ஜெயலலிதா இறந்த பிறகு சசிகலா தான் அம்மான்னு சொல்லி சசிகலா கிட்ட போனாங்க.
அவங்க சின்னம்மாவா இருந்தாங்க, அப்புறம் அம்மான்னு சொன்னாங்க அவங்க. இந்த ஆர்டர்ல அவங்க அம்மா. இப்போ வந்து விஜய் அந்த பக்கம் போயிருக்கிறதே அவர் வந்து அந்த ஃபாதர் சிண்ட்ரோம்ல தான் போயிருக்கிறாரு. அவருக்கு என்னதான் 70 வயசுக்கு மேல இருந்தாலும் அவர் அந்த ஃபாதர் சிண்ட்ரோம்ல தான் ஒரு நடிகரை தேடி போயிருக்கிறார். வேற எந்த கொள்கையை தேடியும் போல. அங்க போயிட்டு நாங்க மாற்றம் கொண்டு வரோம், அதை கொண்டு வரோம், எதையாவது இன்னைக்கு பேசும் பொழுது இன்னென்ன காரணத்திற்காக அதிமுக மேல ஏதாவது விமர்சனம் வச்சாரா உருப்படியா? அதிமுக கடந்த காலத்துல எல்லா வகையிலும் நல்லபடியா ஆட்சி நடத்துது, தூய்மையான ஆட்சி நடத்துது. அந்த தூய்மையான ஆட்சி நடத்துற அந்த சங்கற்பத்தை கெடுத்து விட்டார் எடப்பாடி. இப்படி கூட சொல்ல ஒரு ஓமையா சொல்றாரு. என்னன்னா, தான் என்று நினைத்தால் நான் தான் என்று கடவுள் வந்து செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு.
இல்ல இப்ப எடப்பாடியும் அந்த இல்ல கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யறாரு, அதுக்காக நிர்மலா சீதாராமனை பாக்குறாரு, Amit shah பாக்குறாரு, இதெல்லாம் நடக்குது, முயற்சி செய்யறாரு.
அப்படி சொன்ன உடனே எடப்பாடி கட்சியை தனக்கீழ வச்சுக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. எதுக்கு கட்சியை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எதுக்கு Amit shah பாக்குறாரு?
உங்க கட்சி ஓனர் அவரு, அவர் எதுக்கே பாக்குறீங்க? உங்க கட்சி, நீங்க அந்த கட்சிக்குள்ள அவங்க என்ன சொல்றாங்க, ஜெயலலிதா சசிகலாவை சேர்த்துக்கோங்க, அந்த பக்கம் தினகரனை சேர்த்துக்கோங்க, அப்புறம் செங்கோட்டையனை சேர்த்துக்கோங்க, மற்றவங்களாம் சேர்த்துக்கோங்கன்னு Amit shah முயற்சிப்பதாக ஒரு தகவல், அவ்வளவுதானே.
ரைட்டு.
ஆனால் அவர்களுக்கு ஏங்க, Amit shah கட்சியை சேர்த்தது, ஒரு கட்சி உடைந்து போன இடத்துல சேர்த்து வச்சதுன்னு எங்கேயாவது இந்தியாவிலே வரலாறு கிடையாது.
ஆனா இவரை வச்சுதானே முயற்சி பண்ணாங்க.
இருக்கிற கட்சியை உடைச்சது அப்படின்னு வரலாறு. சிவசேனா ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது அந்த கட்சிக்கு கட்சி தலைவருக்கே தெரியாம, உத்தவ் தாக்கரேக்கே தெரியாம அந்த கட்சியை ரெண்டா வகுந்து அந்த பக்கம் கூட்டு போய் ஆட்சி அமைச்சாங்க இல்லையா? சரத்பவார் வீட்டுல இருந்தே ஒருத்தர் கூட்டு வந்தாங்க இல்லையா? கூட்டு வந்து அவரு தனியா கட்சி. இப்படி இந்தியா முழுக்க அவங்க கட்சியோட வேலையை கட்சியை உடைக்கிறது, அந்த கட்சியை கபலீகரம் பண்றது, முடிஞ்சா அதை ஸ்வீகரிப்பது எல்லாம் கொஞ்ச நாள். அது எப்படி தெரியுமா, அந்த கட்சி BJP ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது விஷ ஊசி போட்டு ஸ்லோ பாய்சன் போட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும். சாவுதா சாவுதா, இருக்கா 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 அப்படின்னு செக் பண்ணி செக் பண்ணிட்டு அது சாவர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்பாடா போய் சேர்ந்துச்சுப்பா இனிமே சேருங்க அப்படிங்கிறத தாண்டி வேற எந்த லட்சியமும் அது கிடையாது. அதுக்கு அதிகார வரி. இந்த அதிகார வரியை திமுக வச்சுக்கிட்டு ஆட்டம் ஆடுது. இப்போ அந்த அதிமுகல பல விங்குல ஒரு விங்குக்கு செங்கோட்டையன் இங்க இருந்து அந்த கட்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். முன்னாடி ஒருத்தர் அனுப்பி வச்சாங்கல்ல, ரஜினிகாந்த் கட்சி தொடங்குறாருன்னு ஒண்ணு அர்ஜுனமூர்த்தி அனுப்பி வச்சாங்களே, அவர் கட்சி தொடங்குறாரு. நீ வந்து இவர் எங்க இருந்தாரு? பாஜகவினோட அறிவுசார் பிரிவு.
அறிவுசார் பிரிவுல இருந்தாரு.
சரி, அறிவு பாஜக இது ரெண்டுமே முரண்பாடு. ஆனா அங்க இருந்து இவர் அனுப்பி வச்சாங்க, தமிழறிமணி அனுப்பி வச்சாங்க. அந்த கட்சியில வந்து இப்படி போயிடுச்சு.
ரங்கராஜ் பாண்டே எல்லாம் சப்போர்ட் பண்ணாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் நம்ம இவரு மாரிதாஸ்.
மாரிதாஸ் இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ண. இப்ப யாரு? துக்ளக் ரமேஷ். இதுல வந்து இந்த இதுல புரோக்கர் வேலை பார்த்தது துக்ளக் ரமேஷ் தான். அவர் வந்து செங்கோட்டையன் போயிட்டு, நீங்க கட்சியில 50 வருஷம் அனுபவத்துல இருந்தீங்க, துக்ளக் ரமேஷ் எந்த கட்சியில இருந்தாரு? அவர்கிட்ட போய் நீங்க வந்து ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் நீங்க கட்சி போறீங்களா?
அதாவது அப்ப இருந்து துக்ளக்கோட ஆலோசனைங்கிறது வந்து அதிமுகவுடைய வரலாற்றிலே எப்பவுமே உண்டு தானே.
அதுதான் வரலாறு திரும்புகிறது. நாங்க வந்து இப்போ வந்து இவங்க வலை போட்டு செங்கோட்டையனை இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. வேற எந்த வெங்காயமும் நடக்கல. இதுல வந்து என்னன்னு கேட்டா, எம்ஜிஆர் கட்சியை பொறுத்த அளவுக்கு அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை சார்ந்த கட்டுப்பாடுன்னு என்னைக்குமே இருந்தது கிடையாது. அது உங்களுக்கே தெரியும், ஊருக்கே தெரியும். எம்ஜிஆர் ஊழலற்ற ஆட்சியை வழங்கினார் ஒரு பொய், ஜெயலலிதா ஊழலற்ற ஆட்சியை வழங்கினார் ஒரு பொய், விஜய் ஊழலற்ற ஆட்சி வழங்கத்தக்கவர் என்பதும் ஒரு பொய். விஜயரோட ட்ராக் ரெக்கார்டு பார்த்தாலும் அவர் வந்து எல்லாருக்கும் வண்டி கொடுப்பேன்னு சொன்னாரு. சரி, உங்க வண்டிக்கு வரியை கொடுங்கன்னு சொன்னா அதை கொடுக்காத நபர். அதுக்கு வந்து கோர்ட்டுக்கு போய் எக்ஸாம்ஷன்லாம் கேட்டாரு. ஸோ வந்து வரி கட்டுறது அப்படிங்கிறது தொடர்பாக அவங்களுக்கு ப்ராப்பரான இது இல்லை. இவ்வளோத்துக்கும் பக்கத்தில் ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வேறு ஒருத்தர் வச்சிருக்காங்க. எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. எம்ஜிஆர் கிட்ட ஒன்று இருந்தது, என்னன்னு கேட்டால் பச்சை குத்திக்கணும் அப்படின்னு ஒன்று இருந்தது. இல்லை, முன்னாடி பச்சை குத்திக்கிறது அதெல்லாம் ஒரு கோட்பாடாக வச்சுருந்தாங்க. அவங்க கோட்பாடு அதுதான். எது போகக்கூடாதுன்னு சொன்னால், இப்போ வந்து வீட்டில் வந்து நீங்கள் ஒன்று வளர்க்குறீங்க, ஒரு பெட் அனிமல் வளர்க்குறீங்க, என்ன பண்ணுவீங்க? ரொம்ப அராத்து பண்ணுது, ஒரு பெரிய வராண்டா இருக்குதுன்னா என்ன பண்ணுவீங்க?
வராண்டால கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஃப்ரீயாக நடமாட விடுவீங்க. ஆனால் அதனுடைய எல்லையை வந்து வராண்டாவை தாண்டி போகிறது பெரிய கேட்லாம் போட்டிருப்பீங்க. ஒரு வேளை வீடு சின்னதாக இருக்குன்னு என்ன பண்ணுவீங்க, கட்டி போட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த கட்சியிலையும் பிடிச்சி ஓடி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பச்சை குத்தி வச்சிருந்தாங்க. பச்சை குத்தி வச்சுட்டு யாரும் போகக்கூடாது. நேற்று வந்து அக்னீஸ்வரன் ஒருத்தர், நம்ம அது என்னது புதிய தலைமுறை விவாதத்தில் பச்சை குத்திட்டு அந்த பக்கம் போவீங்களா, கொஞ்சமா நியாயம் இருக்கா அப்படின்னாரு. பச்சை தானப்பா குத்தினாரு. அவங்க பச்சை குத்திட்டு பல அந்த கட்சிக்குள்ளே வந்த பல தாவல், நீங்க வந்து தனித்தனி கட்சி தானே. திருநாவுக்கரசர் கூட ஒரு கட்சி தொடங்கினார், திருநாவுக்கரசர் கட்சி தொடங்கினார். இப்போ தினகரன் ஆளுக்கு ஒரு கட்சி வச்சிருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு கட்சி தாவல் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு எது லாபகமா இருக்கோ அந்த பக்கம் போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். அதுல எம்ஜிஆர் வந்து கட்சி ஒன்னா இருந்தபோது பச்சை குத்தி கட்டி போட்டு வச்சிருந்தாரு. இப்போ எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறம் பச்சை தானே, இதை வந்து இப்போதைக்கு இப்போ இருக்கிற டெக்னாலஜியை லேசர் வச்சு அழிச்சிடலாம், அது தெரிஞ்சா லேசர் வச்சு கூட அழிச்சிடக்கூடும். இப்போ விஜயை பச்சை குத்திக்கிறதுக்கான நாள் குறிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, இப்போ அதிமுகவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டவர் அவரே சொல்றாரு, இந்த வெளியேற்ற வைக்கணுங்கிறதுக்காக சாமர்த்தியமாக காய்களை நகர்த்தினார் edappadi palanisamy. இது அவர் சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டு.
இது பாராட்டு, இது பாராட்டு, குற்றச்சாட்டு இல்லை.
என்னவோ என்னவோ அவர் வந்து துரத்தி விட்டுட்டாங்கன்னு சொல்றாரு.
ஏன்னா துரத்தி விட்டாங்க,
ஆனா இப்போ இங்க வந்தா தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு பதவியும் 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற பதவியும் கொடுத்திருக்கிறாங்கல்ல. இப்போ ஒரு பெரிய மரியாதை கொடுத்திருக்காங்க. புஸ்ஸி ஆனந்தோடு இணைந்து வேலை செய்வார், சமமா ஒரு அந்தஸ்து விஜய்க்கு அடுத்தது. அது பெரிய இடம் தானே அது.
இதை அவமதிக்கிறது இல்லையா? புஸ்ஸி ஆனந்த் கூட சேர்ந்து 4 மாவட்டத்துக்கு ஒரு செயலாளர்னு சொல்லி வச்சிருக்கிறது. இப்போ உங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்குன்னு சொல்றீங்க, 50 வருஷத்துக்கு மேல அனுபவம் இருக்குன்னு சொல்றீங்க. இவர் யார் உங்களை மானிட்டர் பண்றதுக்கு? முதல்ல ஒரு கட்சிக்குள்ள நீங்க போறீங்க, ஒரு தேர்ந்த ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சிக்குள்ள போய் நீங்க உண்டு இல்லை அந்த விமர்சனங்களுக்குலாம் அப்பால ஒரு கட்டமைப்பு கொண்ட கட்சி, மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ஹைரார்கி இருக்குது. இப்படி இருக்கிற கட்சியில நீங்க ஒருவேளை கட்சி sengottaiyan ஒருவேளை கட்சி தொடங்கினா வச்சுக்கோமே, அந்த கட்சியில புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா அவங்களுடைய இடம் என்ன? அவங்களோட இடம் என்ன? விஜய் கட்சி தொடங்கி அவங்க ரெண்டு தான் கட்சியை கொடுத்துருக்காரு. நீங்க அங்க போயிட்டு அவங்களுக்கு கீழே வேலை பார்க்க போயிருக்கீங்க. நீங்க நமக்கு விமர்சனங்கள் இருக்கலாம், எம்ஜிஆர்கிட்ட வேலை பார்த்தவர், ஜெயலலிதாவுக்கு ட்ரிப்ளான் போட்டு கொடுத்தவர், அப்புறம் அதுக்கு பிறகு அந்த சசிகலா அவங்களாம் முன்னாடி அவங்கள்ட்ட இப்போ வந்து கட்சி மாறுறதா கால் மாறுறதா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இப்படி கால் இப்படி வந்து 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 அதுக்கு விஜய் காலில் வந்து நின்றுருக்குது. அது வழக்கமாக அந்த சில படங்கள்ல அந்த பெண்ணை சுற்றி விடும்போது கேமரா அப்படி ரோலாக வந்து தெரியுமா, அப்படியே ரோலாகி வந்து நிற்கும். அதை சுற்றி விட்டதுல விஜய் காலில் போய் நின்றுருக்கிறாரு. அதுக்கு மேலே இவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த கட்சியில பதவி வாங்கி என்ன பண்ண போறாரு? அதிகபட்சம் என்ன நடக்கும் தெரியுமா? 2026 எலெக்ஷன், ஏற்கனவே அதிமுக இருந்த செல்வாக்கு, கொஞ்சம் இந்த கட்சிக்கு ஆதரவாக வர செல்வாக்கு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் sengottaiyan வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
அந்த கட்சியில அப்படி எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள நபர்கள் இல்லை. இந்த கட்சியில அவர் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்க வாய்ப்பு இருக்கு. கட்சியில மற்ற எல்லாருமே டெபாசிட் போயிடுச்சுன்னா அந்த கட்சியை அவர் கைப்பற்றுறதுக்கு போயிருக்காருன்னு தெரியல. இப்போ விஜய் வந்து அதுக்கப்புறம் நான் வந்து இந்த 2026 எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, ஓகே ஓகே நான் வந்து ஷூட்டிங் போறேன் அப்படின்னு அவர் போயிட்டாருன்னா அந்த கட்சியை யார் காப்பாத்துறது? அந்த ஃபேமிலி யார் மெயின்டைன் பண்றது? அந்த மாதிரி அந்த கட்சியை மெயின்டைன் பண்ண போயிருக்கிறாரு. வேற ஒண்ணுமே இதுல நீங்க அந்த ஃபுல் ப்ரெஸ் மீட்டை பாருங்க, அதுக்கு பிறகு ஆதவர்ஜுனா கொடுத்த விளக்கத்தை பாருங்க, புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த விளக்கத்தை பாருங்க, அவர் அந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸர் கொடுத்த விளக்கத்தை பாருங்க, அப்புறம் அந்த ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர் சொன்ன விளக்கத்தை பாருங்க. இவங்க யாரும் எந்த கிரெடிபிலிட்டியை பத்தி கேள்வி கேட்கல. செங்கோட்டையனுக்கு அப்படி என்ன முக்கியத்துவம்? நீங்க வாச்சாத்தி சம்பவத்துல இதே மாதிரி 41 பேர் இங்க வந்து அங்க ஸ்டாம்பீட்ல இறந்து போறாங்க. அதுக்கு விஜய் பொறுப்பெடுத்துக்கல. இவர் வந்து அடிக்கடி ஜெயலலிதாட்ட போன்லாம் பேசக்கூடியவர், அவங்களுக்கே ஆலோசனை சொல்லக்கூடியவர். அவர் சொன்ன மிக முக்கியமான ஆலோசனை என்ன தெரியுமா? வனத்துறை அமைச்சராக இருந்த பொழுது வாச்சாத்தியில் நடந்த வன்கொடுமை அது நடக்கவே இல்லைன்னு பொய் சொல்லுங்க, இதுதான் அவர் சொன்னது. அப்படிதானே?
சொன்னாரு. இவரே பேட்டியும் கொடுத்தாரு பத்திரிகையாளர்கள்ட்ட.
அது மட்டும் இல்லாம வாச்சாத்தி விஷயத்துல போராடி கொண்டிருந்த தோழர் இருக்கார்ல நல்லசிவம், நல்லசிவத்தை பார்த்துட்டு இவரெல்லாம் அங்க போய் மக்கள்கிட்ட விசாரிக்கிறேன்னு சொல்றாரு, அவரால் மலை ஏற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா அன்னைக்கு வரலாறு இவர் அந்த நம்ம ஆள் இருக்கார்ல sengottaiyan, sengottaiyan என்ன கேட்குறான், உங்களுக்கு மரம் ஏற தெரியுமா, உங்களுக்கு கரண்ட் கம்பம் ஏற தெரியுமா அப்படிங்கிற கேள்வியை தவெக சார்பாக கேட்டிருக்கிறாங்க. யார் பாதிப்புக்குள்ளானாங்களோ அவங்கள குறித்து இவங்கெல்லாம் சந்தன மரம் கடத்துறவங்க அப்படின்னு அவங்க மேல குற்றம் சுமத்துனது. இதுதான் அவரோட ட்ராக் ரெக்கார்ட். இப்படி இருக்கிற ஒருத்தரை போய் தவெக சேர்க்குது, உங்களுடைய கிரெடிபிலிட்டி என்னன்னு ஒரு பத்திரிகையாளர் மீடியாக்கள்ல அழுத்தம் திருத்தமா இந்த கேள்வி எழுப்பப்படலை. ரொம்ப ஈஸி கோயிங்க. அவர் வந்து 50 வருஷம் அனுபவம், அந்த 50 வருஷ அனுபவத்துல அவர் என்ன செய்தார், யார் கூட நின்றார், அவர் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் மேம்பாட்டுக்கும் என்ன செய்தார் அப்படிங்கிறது கேள்வி இல்லை. 50 வருஷம் இருந்தார், 50 வருஷம் இருந்தார், யாருக்கு தான் 70 வயசு ஆகுது? தமிழ்நாட்டில் 70 வயசு ஆகாம இருக்கிறவங்க இவர் தான் முதல்ல 70 வயசு ஆயிருக்கு அப்படிதான் இருக்கா. எங்க தாத்தாக்கு 105 வயசு. இதோ ஒரு மேட்ரா. இந்த அரசியல் வாழ்க்கையில் அவர் என்ன செய்தார் அப்படின்னு கேட்டா, வாச்சாத்தி மாதிரியான சம்பவங்களுக்கு மட்டும் இல்லை, ஜெயலலிதா வந்து மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்களா? ஆடு கோழி வெட்டுறது தடை சட்டம் கொண்டு வந்தாங்களா? தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு சங் பரிவார அமைப்பை போல அந்த அம்மா வந்து ராம ஜென்ம பூமிக்கு கல் எடுத்துட்டு போக சொல்லிச்சுல, அதுல ஒரு கல் அனுப்புற நபராவோ கல்லை தூக்கிட்டு போறதுக்கு தயாராக இருந்த நபராக sengottaiyan இருந்திருப்பாரு. என்ன மாற்றம்? நீங்க வந்து கொள்கை எதிரி பாஜகங்கிறீங்க, அந்த கொள்கைக்கு எதிராக sengottaiyan என்ன வேலை செய்தார்?
Amit shah பார்த்துருக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் பார்த்துருக்கிறாரு. அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல. டிவிக்கே வந்திருக்கிறாரு.
இல்ல அதான் சொல்றேன், உங்களுக்கு கொள்கை ரீதியா ஒருத்தர் நீங்க கட்சிக்கு கிடக்குறீங்க, கொண்டு வர்றீங்க.
இல்லை, இப்போ நிர்மல்குமாரும் BJP யில் ட்ரெயின் ஆனவர், ஆர்எஸ்எஸ்ல டெய்லி ஷாகாவுக்கு போயிட்டு வந்தவர், அவர் வந்திருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு அப்படி ஒரு இது சொல்றாங்க.
RSS track record இல்லை.
இல்ல அப்படி இல்லைனாலும் கூட அவங்களோட தொடர்புல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஜித் பவாரோட பையனோட அவங்க அறிவுசார் BJP அறிவுசார் பிரிவோட அவர் நேரடியாக தொடர்புல இருக்கிறாருன்னு சொல்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் BJP நெட்வொர்க்ல உள்ள ஆளு. இப்படி செங்கோட்டையன் அதே கேட்டகரியில இருந்தா வராரு அப்படின்னு பார்க்கும்போது நீங்க அவர் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஆளுங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா எல்லோரும் அவங்களோட தொடர்புல
ஆனா BJP மட்டும் கொள்கை எதிரி. BJP கொள்கை எதிரின்னு சொல்றதுக்கு எங்கேயாவது பொருந்தவே இல்லை. இப்போ 10 பொருந்த, எது 7 பொருத்த, 8 பொருத்த, ஒரு பொருத்தம் கூட பொருந்தலையே. செங்கோட்டையன் ஏதோ தியாகி போல செங்கோட்டையனே கேட்கிறாரு, இவர் என்ன தியாகி அப்படின்னு நீங்க கேட்க மாட்டீங்களா? நான் பாக்கெட்ல வந்து ஜெயலலிதா படம் வச்சிருக்கிறேன், அதை வந்து நீக்கிட்டா இவர் என்ன தியாகின்னு உங்களை யார் தியாகின்னு சொன்னது ஃபர்ஸ்ட்?
இல்ல கட்சிக்காக தியாகம் பண்ணாரு,
என்ன தியாகம் பண்ணீங்க? நீங்க கட்சிக்குள்ள மல்லு கட்டிட்டு இருந்தீங்க. எடப்பாடி என்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதுக்குள்ள இருந்துகிட்டு அவருக்கு வந்து இப்ப அந்த கொங்கு பகுதியில ஒரு லீடரா எமர்ஜ் ஆகிறதுங்கிற ஒரு ஈகோ கிளாஷ், ஒரு போட்டி, பவர் பாலிடிக்ஸ். அந்த பவர் பாலிடிக்ஸ்ல எடப்பாடியை இவரால் வெல்ல முடியவில்லை, அவ்வளவுதான். அதில் அதுக்கு மேல எந்த பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸும் இவருடைய பொலிட்டிக்கல் கான்ட்ரிபியூஷன் தமிழ்நாடு நேர்மறையாக கருதத்தக்கது. அப்புறம் 50 ஆண்டுகால அனுபவம் கொண்ட செங்கோட்டையனே தாவைக்களை சேர்ந்துட்டாரு அப்படின்னு பெருமையா பேசிக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் இது போன்ற நிலைமையிலிருந்து எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு எடப்பாடி, ஒரு எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு ஜெயலலிதாவை நீக்கினார். எடப்பாடி ஒருவேளை அதே மாதிரி பொசிஷன்ல இருந்தால் ஜெயலலிதாவே கூட நீக்கிப்பார். சசிகலாவை நீக்கினவர் ஜெயலலிதாவை நீக்கியிருக்க மாட்டாருன்னு எந்த உத்தரவாதம் கிடையாது. அப்படி ஒரு நீக்கப்பட்டிருந்தா ஜெயலலிதாவே கூட தாவைக்கல்ல சேர்ந்திருப்பாரு. அதனால பெரிய வியப்புக்குரிய விஷயம்னு ஒண்ணு கிடையாது.
தோத்து போன அரசியல்வாதியா தான் வந்திருக்கிறாரு.
ஆமா, விஜய் கட்சிக்கு வந்து அவரை கூப்பிட்டு பெரியாரை குறித்தோ அம்பேத்கரை குறித்தோ கேட்டா அவர் பதில் சொல்லியிருப்பாரா? பெரியாரை குறித்து ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கண்ணா, நீங்க வந்து நாங்க வந்து இப்போ புதுசா வந்திருக்கோம் அரசியல் வாழ்க்கைக்கு, பெரியாருடைய பங்களிப்பை பத்தி நம்ம தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அம்பேத்கரை பத்தி சொல்லிக் கொடுக்கணும், வீரமங்கை வேலுநாச்சியார், அப்புறம் வந்து அஞ்சலை அம்மாள், அஞ்சலை அம்மாள் நாங்களா தான் கண்டுபிடிச்சிருக்கோம், சாதிக்கு ஒரு ஆள் இருந்தான்னு கண்டுபிடிச்சிருக்கோம், நீங்க அஞ்சலை அம்மையாரோட பங்களிப்பை பத்தி சொல்லுங்க, இப்படி ஏதாவது சொல்லுவாங்களா? அது ஒண்ணுமே கிடையாது. அந்த ஏரியாவில் நம்ம பசங்க வருவாங்கன்னா அந்த பசங்க வரும்பொழுது அந்த பக்கம் விஜய் அண்ணா வருவாரு. விஜய் அண்ணா வரும்போது அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். நம்ம பசங்க மட்டும் இல்லாமல் உங்க சைட்ல இருந்து ஆதரவாளர் இருந்தால் அவங்களையும் கொஞ்சம் கூட்டுவாங்கன்னா கொஞ்சம் அந்த கூட்டத்தை
கொஞ்சம் கலவரம் கலவரம் வராம
மேய்க்கிறதுக்கு ஆள் தேடி இருக்காங்க. ஒரு 4 மாவட்டத்துல இனிமேல் அவர் தான் மேய்க்க போகிறார். ஒரு நல்ல மேய்ப்பனை தேடி இருக்கிற ஆடுகள், அவ்வளவுதான். அதுல ஒண்ணுமே கிடையாது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களை
தகவலே சொல்லியே இதுல எதுவுமே தகவலே இல்லை. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு காமெடி டைம் மாதிரி நடந்துச்சு இன்னைக்கு பிரஸ் மீட்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.